Welcome to Kala's Curry World. இன்றைக்கி நம்ம ஸ்பெஷல் என்னென்னா பச்சை பயிறு வச்சு அருமையான வடை தான் பண்ணியிருக்கிறோம். பாருங்கள், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும், நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். இதை வந்து கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கணும். ஓகே, அப்போ இந்த பச்சை பயிறு வந்து நான் எட்டு மணி நேரம் ஊற போட்டிருந்தேன். ஊற போட்டு தான் இதை பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து நான் அரை கப்பு போட்ட போது எனக்கு வந்து ஒரு ஒம்பது வடை கிடச்சிருக்குது. உங்களுக்கு ஜாஸ்தி வேணும்னா நீங்கள் அதோட டபுளாக எல்லாம் சேர்த்துக்கோங்க. இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே கூட்டிக்கோங்க. இந்த அரை கப்போட அளவு தான் நான் எல்லாமே சொல்லியிருக்கிறேன். ஓகே, அப்போ அதை எப்படி பண்ணுறதுங்கிறது பார்க்கலாம் வாங்க. நாம் அந்த பச்சை பயிறு வடை பண்ணுறதுக்காக ஒரு அரை கப்பு தான் நான் இப்போ எடுத்திருக்கிறேன். இதை வந்து ஒரு எட்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் வடிகட்டி இந்த மாதிரி வச்சுருக்கிறேன். பார்த்திங்களா, நல்ல ஊறி இருக்குது. இது வந்து நாம் ஒரு மிக்சி ஜார் எடுத்துப்போம். இதில் வந்து நான் அரை கப் கூட மெஷர்மெண்ட் தான் எல்லாமே சொல்கிறேன். நீங்கள் வந்து ஜாஸ்தியாக எடுக்கிறதா இருந்தால் எல்லாமே இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஜாஸ்தி பண்ணிக்கோங்க. நாலு காஞ்ச மிளகா சேர்த்துருக்கிறேன். இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம், சின்ன பீஸ் இஞ்சி ஒரு டீஸ்பூன் இருக்கும், கட் பண்ணி அதையும் சேர்த்து இதில் இப்போ நாம் அரை டீஸ்பூன் உப்பு சேர்க்குறேன். இது கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம், அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி அரைச்சி எடுத்துருக்கிறேன். இது கூட வந்து நாம் எடுத்து வச்சுருக்கிற பயர் இருக்கே அதை சேர்த்துடலாம். தண்ணி சேர்க்க வேண்டாம், இந்த பயரை மட்டும் சேர்த்தா போதும். இந்த பயரில் உள்ள தண்ணியிலேயே நமக்கு இது அரைஞ்சிரும். இதை அரைக்கும் போது நீங்கள் வந்து கிளறி விட்டு அரைச்சிக்கோங்க. ரெண்டு வாட்டியாக போட்டு அரைச்சி எடுத்துடலாம். சின்ன ஜாரானதுனால இந்த தண்ணி வந்து இந்த பயரில் உள்ள தண்ணியிலே நமக்கு அரைஞ்சி கிடச்சிரும். கொஞ்சம் கொரகொரப்பாக தான் அரைக்கணும். இந்த மாதிரி கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துருக்கேன். உள்ளே வந்து இது கெட்டியாக இருக்கும், அதனால் நீங்கள் வந்து இதை கிளறி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி. அடுத்து கொஞ்சம் மீதி இருக்குது, இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்கள், அடுத்து இந்த மாதிரி அரைச்சி எடுத்துட்டேன். இடையில இடையில ஒவ்வொரு பயர் இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது கூட வந்து ஒரு பாதி பெ பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துடலாம். பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை. இது கூட வந்து நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்க்குறோம். எல்லாத்தையுமா நல்லா பிசைஞ்சிடலாம். உங்களுக்கு வந்து இந்த மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் வந்து இன்னும் ஒரு அரை டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் சாரி ஒரு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இது வந்து இப்போ கரெக்டாக இருக்குது. தண்ணியெல்லாம் அவ்வளோவா இல்லை, எனக்கு கொஞ்சமாக போதும். அதனால தான் நான் வந்து அரை கப்பு பச்சை பயிறு எடுத்தேன்.
இது கூட உங்களுக்கு கீரை வகைகள் ஏதாவது பிடிக்கும்னா அது கூட வேணாலும் சேர்த்துக்கலாம். சால்ட் வேணால் செக் பண்ணிக்கோங்க இந்த டைமில். இப்போ வந்து வடையை தட்டி நம்ம ஃப்ரை பண்ணிட வேண்டியதுதான். உங்களுக்கு எவ்வளோ பெருசாக வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இந்த மாதிரி நைஸாக பரப்பி அப்படியும் உங்களுக்கு ஃப்ரை பண்ணி எடுக்கலாம். இல்லை கொஞ்சம் திக்காக அப்படி வேணாலும் அப்படியும் எடுத்துக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக தட்டி இப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். எப்படி வேணாலும் நீங்கள் பொரிச்சுக்கலாம். ஓகே, இப்போ அதுக்காக கொஞ்சம் எண்ணெயை சூடு பண்ண வச்சுருக்கிறேன். சூடாகட்டும். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நான் ஈஸியாக இருக்கிறதுக்காக நான் வந்து இப்படி உருட்டி வச்சுருக்கிறேன். இதை வந்து இப்போ நம்ம போட்டுடலாம். நான் இப்படி தான் தட்டி போடுறேன். இப்படி போடும்போது இன்னும் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்காக தான் ஒரு அஞ்சு எண்ணம் போட்டுடலாம். இது வந்து உடனே திருப்பி போடக்கூடாது. கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் திருப்பி போடலாம். அது மட்டும் இல்லை, மீடியம் ஃப்ளேமில் வச்சு மிதமான சூட்டில் வச்சு ஃப்ரை பண்ணணும். இப்போ திருப்பி போட்டுடலாம். சாதாரணமாக நம்ம வடை பண்ணி எடுக்கிறது மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்தால் போதும். மூணு வாட்டி திருப்பி திருப்பி போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரெண்டு சைடும் நல்லா ஃப்ரை ஆகணும். பாருங்க, இப்போ பபிள்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு அடங்கி நம்ம வடை வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. எண்ணெயை வடிச்சிட்டு மாற்றிடலாம். மீதி உள்ளதை இந்த மாதிரியே போட்டுடலாம். பாருங்கள், நம்ம வடை வந்து அருமையாக கிடச்சிருக்கு. மீதி உள்ளதை நான் போட்டுறேன். இப்படி பயிர் வச்சு பண்ண வடை வந்து சூப்பராக கிடச்சிருக்கு. கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். ஓகே, அப்போ என்னுடைய இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா தயவு பண்ணி என்னுடைய சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணவும் ஷேர் பண்ணவும் கமெண்ட் பண்ணவும் மறந்துடாதீங்க. அடுத்து நல்ல ஒரு ரெசிபியுமா மீண்டும் சந்திக்கலாம். Okay, thank you.